ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இதை வந்து வருஷப்படுத்தி நம்ம பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து, அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நான்கு ராசிகள், அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, நான்கு ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம். அதாவது பொதுவாக ஒரு வருஷத்திற்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது. இதில் வந்து பார்த்தாலேயானால் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்களும் வந்து தர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களும் மூணு மூணு நாள் பன்னெண்டு நாள் பண்ண வேண்டிய கட்டாயம். இது வந்து ரொம்பவும் விசேஷமானது, மிகவும் முக்கியமானதும் கூட. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியார்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏகாதசி, ஏகாதசி என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி என்னைக்கு ஏகாதசி வருது. வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது. வந்து ஏகாதசி தேய்பிரையில் வருது. அதற்கப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்தாலேயானால் அது வந்து வைகுண்ட ஏகாதசி. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இது இதற்கு அடுத்த ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி.
அந்த ஏகாதசி அன்னைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம், அதுவும் நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம். திரு ஆதிரை, ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழி கொண்டது ரெண்டு நட்சத்திரம், ஒன்று திருவோணம், இன்னொன்று திரு ஆதிரை. இந்த ரெண்டு நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சிவபெருமானுக்கும், ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த காலகட்டத்தில் ரா அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்பவும் விசேஷமானது. இந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மகாபெரிவரனுடைய ஜெயந்தி வருது. இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு அன்னைக்கு அவளோட பெரியவாளுடைய ஆராதனை வருது. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய கடன் தீர்க்கும், அதுவும் தேய்பிரையில் வேறு வருது, கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தேயானால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு, அதாவது சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு, அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு, சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது தவிர பண கஷ்டம், கடன், இந்த மாதிரியான அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் இருந்து எட்டாவது ராசியில், அதாவது எட்டாவது ராசியில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்னா சந்திரன் என்பவர் மதிகாரகன், அவர் வந்து மறையக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம். எந்த ஒரு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையிலும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு.
அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு பட்டுதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்பி வைங்க. சந்தி இருக்கான்றதை பார்த்து முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். உங்களுடைய நீங்கள் இந்த இது பர்டிகுலர்ஸ் கொடுத்த உடனே நான் என்னுடைய கட்டணம் என்னன்றதை சொல்கிறேன். அதற்கப்புறம் உங்களுடைய கட்டணத்தை நீங்கள் கட்டினதுக்கப்புறம் எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தியின் மூலியமாக பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திர பாதம்னே தெரியாமல் இவ்வளோ நாள் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தாலும்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் நினச்சின்னு மேஷராசியில் சொல்லின்னு இருப்பா. ஆனால் கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பா ரிஷபராசியில். இந்த மாதிரி வந்து உத்தரம், அதே மாதிரி இந்த உடைந்த நட்சத்திரங்கள் எல்லாமே பாதங்கள் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகும். அது தவிர பார்த்தீங்களேனால் ஒரே ராசியிலேயே இருக்கக்கூடியது இருந்தாலுமே நட்சத்திர பாதங்கள் வேறுபட்டு உங்களுடைய லக்னாதிபதியும் வேறுபட வேறுபடக்கூடும். அதனால் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக தானே இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த நல்லபடியான தசையாக இருக்காது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து அந்த சந்தி. அந்த சந்தி வந்து நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, இதெல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளில் நான் மூணு நாலு நாளில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். நம்ம வந்து ஆன்லைனில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான். புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் இருக்கார். ஏன்னா மார்கழி மாதம்ன்றதுனால தனுர் மாதத்தில் சூரியன் நாலாம் இடத்துல வர்றதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன், உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும், ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். நீங்கள் நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான், எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டிகள் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் நீண்டு கொண்டே போனாலும் அந்த போட்டியில் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு, சாதகமாக உண்டு. ஏன்னா கன்னி ராசிக்கு அஞ்சு ஆறின் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ராசிக்கு சம சப்தமத்தில் ராகு பகவான். ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். அது தவிர பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால மாற்று மதத்தினர், மாற்று இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. ராசியிலேயே கேது இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள், வெளிநாடு போய் படிக்கணுன்ற விஷயங்கள் இதெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். நீச்சப்பட்டிருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் மூணு எட்டின் அதிபதி பதினொன்னில் இருக்கிறது பெரிய விசேஷம். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தில் சந்திரன் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய ராசியில் இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கார். இதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ஃபோக்கஸ், அதாவது உங்களுடைய இது வந்து எண்ணங்கள், பணத்தை சேமிக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், வியாபாரத்தில் இந்த பணத்தை அனுபவ வர வேண்டி இருக்கிறது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உடல் நலத்தில் அந்த கபம், நீர் நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். இது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒரு இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்திலே இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இன்றைக்கி அதாவது குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழ், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் கண்டிப்பாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கிறது பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கறது. செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகிறார். அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவுலிருந்து ஒன்றாம் தேதி காலை வரலும் வந்து சந்திரன் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்த அமாவாசை யோகம் வருது. இதில் வந்து பதினொன்றாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்களுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் பொதுவாகவே இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோவிலுக்கோ இல்லை இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. உங்களுடைய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த கன்னியாராசிக்காரர்கள் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் லெவல்ஸில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.